அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு வேகமெடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பால் உறுதியாகவே உலகின் மற்ற பகுதிகளில் இருக்கும் சிம்மராசிக்காரர்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் வசிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே வேகமெடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பால் இந்த தருணத்தில் வெற்றியுடன் உயர்வை பெற்றுத்தரும் நல்ல தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. விரயத்தில் அவர் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிப்பதை காட்டிலும் வக்ரகதியில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பின்னோக்கி நகரக்கூடிய இந்த நிகழ்வில் நகர்ந்து மிக சிறப்பாக லாபத்தை வலுப்படுத்த போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வரை லாபஸ்தானத்தில் வக்ரகதியிலும் அதை தொடர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வலம் வரப் போகிறார். ஜூன் மாதத்தில் மீண்டும் வலுவாக முறையாக விரயத்தில் உச்சபலம் பெற போகிறாருங்க. எனவே அடுத்து வரக்கூடிய ஐந்து மாதம் முழுவதுமே மிக சிறப்பான மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை எந்த ஒரு கிரகமும் பகை கிரகமாக பார்ப்பதில்லை. அது மட்டுமல்லாது சிம்மராசிக்காரர்களுக்கு மிகவும் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களிலே தன்னிகரற்றவராகவும் தன்னிகரற்ற தெய்வ சக்தியையும் பெருமையும் புகழையும் கொண்ட கொண்டவராகவும் திகழ்கிறார். அவர் நவ கிரகங்களின் ஆசான் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களில் அதிசார இயக்கமோ அக்ர இயக்கமோ ஏற்பட்டால் அவை பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் குரு பகவானுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. எனவே லாபஸ்தானத்தில் முழுமையாக அமர்ந்து பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே பல மடங்கு லாபம் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வேகமெடுக்கும் வக்ரகுரு இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜனன கால அடிப்படையில் குரு பகவான் மிகவும் பலம் பொருந்திய அமைப்பில் இருந்தால் இந்த தருணத்துல பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நல்ல கல்வி, குடும்ப வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக அமையும். தெய்வ பக்தி அதிகரிக்கும். உத்தியோகம் தொழில் ரீதியாக வளர்ச்சி கிடைக்கும். கலைத்துறையில் உலக புகழ் பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் மிக வளம் பெற்று குரு பகவான் வலம் வந்தால் என்றால் இந்த வேளையில் லாபத்தை வெளிப்படுத்துவதால் நிச்சயமாக புத்திசாலித்தனத்துடன் பாக்கியசாலியாகவும் திகழ்வீர்கள். ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தமமான வாழ்க்கை துணைவி, நற்கு பழக்கங்களுடன் குழந்தைகள் என அனைத்தும் நிறைவாக கிடைக்கும். மிக பெரிய அதிர்ஷ்டசாலியாக இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்கள் திகழ்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் இந்த வேளையில் பணத்தாலும் பதவியாலும் கொடுக்க முடியாத, அதிகாரத்தாலும் செல்வாக்கினாலும் கொடுக்க முடியாத மன நிம்மதியையும் மன நிறைவையும் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்க போகிறாருங்க.
இவை அனைத்தையும் குரு பகவான் ஒருவரால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக லாபத்தில் அமர்வதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய இடங்களில் குரு பகவானின் பார்வை பதிவதால் பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி நிறைந்த சந்தர்ப்பமாக இந்த வேலையை மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் லாபத்தில் அமர்ந்து தனது சுப பார்வையை பல்வேறு இடங்களை வெளிப்படுத்துவதால் இந்த தருணத்தில் தனலாபம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குடும்பத்தில் எதிர்பாராத பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு என பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைப்பதால் குடும்ப வருமானம் உயரும். எனவே குடும்பத்தில் இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் தொழில் வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. குடும்பத்தில் பல சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிறைவாக கைகூடும். உறுதியாகவே குடும்பத்தில் விரய செலவுகள் அதிகரித்தாலும் செலவுகள் அதிகரித்தாலும் அதை விட குடும்ப வருமானம் பல மடங்கு உயர்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைக்க இருப்பதால் பல முயற்சியில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. திருமணம் மிக வலுவாக எதிர்பார்த்தபடி அமைவதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும் தருணமாகவும் அமைந்திருக்கிறது. பிரிந்து செல்ல வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு கூட இந்த தருணத்தில் இணைந்து வாழக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான மாறுதல்கள் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எதிர்பாராத நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான நல்ல வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. உங்களுடைய கவலை, கண்ணீர் போன்றவை மாறக்கூடிய வகையில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பல சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சனி பகவான் சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் குரு பகவான் முழுமையாக அவருக்கு நேர் எதிராக லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய பின்னடைவுகள் சரி செய்யக்கூடிய ஒரு தருணமாக அமைவதோடு இது ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை திருப்திகரமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. தசாபுத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் இந்த தருணத்தில் மத்திய மற்றும் மாநில அரசின் சலுகைகள் உங்களை தேடி வருவதோடு எதிர்பார்க்கக்கூடிய லாபத்தை உயர்த்தும் தருணமாக குரு பகவான் உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறார். மேலும் இந்த வேளையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல லாபம் நிறைவாக உயரும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும் தருணமாக அமைவதோடு தசாபல புத்திகள் சுபபலம் பெற்றிருப்பின் வெளிநாடு சென்று பல கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதோடு வெற்றிக்கான பல நல்ல சந்தர்ப்பங்கள் எளிதில் உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் உலக புகழ் பெறக்கூடிய வகையில் பல நல்ல படைப்புகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய தயாரிப்புகள் மிக பெரிய அளவில் சாதனை புரியக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் பெற்று தருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைப்பதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உண்டு. மறைமுகமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் முற்றிலுமாக சிம்மராசிக்காரர்களுக்கு விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் எளிதில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு வலுவான கூட்டணியை அமைத்து தொடர் வெற்றி வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நீங்கள் எதிர்பாராத பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தடையில்லாமல் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கும்.